Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சாலையோரம் ஆதரவு இல்லாமல் பி பிச்சை எடுத்து கொண்டு இருந்த ஒரு முதியவருக்கு காவல்துறை எப்படி உதவி பண்ணாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேனாம்பேட்டை சிக்னல் அருகே ஒரு ஹோட்டலில் உணவு அருந்திவிட்டு வெளியே வரும்போது அறுபத்தைந்து மதிப்புத்தக்க பெரியவர் சாலையோரம் பிச்சை எடுத்து கொண்டிருந்தார். தங்க இடம், உணவு எதுவும் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். அவருக்கு தேனாம்பேட்டை உதவி ஆய்வாளர் காக்குங்கரங்கள் மூலமாக அறக்கட்டளை அறக்கட்டளை மூலம் உதவி பண்ணாங்க. தங்க இடம், உணவு, உடை எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அவங்க அந்த நிறுவனத்தின் வாகனத்திலே ஏற்றி அனுப்பி வை அனுப்பி வைத்தார்கள். இதை பார்த்த பொதுமக்கள் அனைவரும் பாராட்டினார்கள். காவல்துறைக்கு நன்றி. என்ன நடந்துச்சு பார்க்கலாம் வாங்க.
சரி, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நான் வாங்கி தர்றேன். சாப்பாடு வேணுமா? உங்களுக்கு இட்லி வாங்கி தரேன். இட்லி வாங்கி தரேன், நீங்க அங்கே போய் உட்காருங்க. போங்க போங்க.
சண்டைக்கே போங்க.
இங்க வாங்க.
சளி.
சாரி சாரி, இது எடுப்பா, இந்த கம்பா எடுப்பா. அவரை கொண்டு போய் விட்டு வாங்க. போங்க போங்க, வாங்க வாங்க, இந்த சைடு வாங்க வாங்க. ஹோட்டலில் போகிறவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, புரியுதா?
எனக்கு தெரியலையம்மா.
தொந்தரவு கொடுக்கக்கூடாது. வாங்க இந்த பக்கம். சாப்பிட போகிறவங்கள தொந்தரவு கூடாது. வாங்க இந்த பக்கம் வாங்க, வாங்க இந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போங்க. உங்களுக்கு அங்கே உட்காருங்க.
ஏம்மா நான் படிக்கல, உன்னை மாரி நான் தெரியும். வேலைப்பாரு, போ, வேலையப்பாரு.
சரி வா வா,
அடுத்த
அமைதியாக உட்காருங்க.
மூணு மாசம் தான் சாப்பாடு, மூணு வேளை சாப்பாடு, டீ, காஃபி அனைத்தும் கிடைக்கும். அவங்க பார்த்துப்பாங்க. ஒரு மூணு மாசம் தங்கிட்டு வந்துருங்க. அவங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். தேவையில்லாம இந்த வெயில்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பாதிப்பாகும், சரிங்களா?
நான் எங்களுக்கு நாளாச்சு போமா.
என்னப்பா?
பரவாயில்ல, நீங்க போயிட்டு ஒரு மூணு மாசமா போய் பார்த்துட்டு உங்க உடம்ப நல்லபடியா பார்த்துட்டு வாங்க, சரியா?
எனக்கு உடம்பெல்லாம் ஒன்றும் இல்லையம்மா.
எந்திரிங்க, இங்க இருக்க கூடாது, எந்திரிங்க.
என்ன ஏன் நடக்க முடியலதான்
இவ்வளவு நேரம் நடந்தீங்களே சார், எந்திரிங்க.
நடப்பேம்மா.
ம்.
கொஞ்சம் ஓரளவு நான் எழுத்து இடம் வலி.
அதுதான்மா இப்போ புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? உங்க நன்மைக்காக தான் நாங்க பண்றோம். இதனால எங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. இங்க இருந்து என்ன வேணாலும் நடக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு என்னது?
நாளைக்கு வந்து இட்டு போங்க. இன்னைக்கு வரல, நாளைக்கு வாங்க.
இல்ல இல்ல, நாளைக்கெல்லாம் வர முடியாதுப்பா.
நாளைக்கு வாங்க, நாளைக்கு வா.
நான் சொல்றதே கேளுங்க.
நான் என் பொண்டாட்டிகிட்டே பிள்ளைகிட்ட சொல்லிட்டு வரேன். நான் சும்மா நான் நான் புறம்புக்குள்ள இருக்கிறேன்.
நான் நான் சொல்லிக்கிறோம், நாங்க சொல்லிக்கிறோம்.
எனக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை.
சரி, அப்புறம் என்னத்துக்கு இங்க உட்காந்துட்டு இருக்க?
நான் என்ன புள்ளி
எதுக்காக உட்காந்துட்டு இருக்க?
அதான் வீடியோ ஆஃப் பண்ணு, வீடியோ
புள்ளியில சரியில்லை.
போதும்.
நீங்கள் எடுத்துங்க, ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருக்கு.
போதுப்பா, போதுப்பா.
சார் நம்பர் என்ன?
வருங்காலத்துக்கு பேப்பர்ல நாளைக்கு வருவீங்க நியூஸ்ல.
காலி. இது வந்து கண்ட்ரோல் ரூமு, காவல்துறை
சென்னை வந்து காக்கும் கரங்கள், காக்கும் கரங்கள், உதவும் கரங்கள் தான். காக்கும் கரங்கள் மூலியமா உதவும் கரங்கள் வந்துருக்காங்க இவங்க.
உறவுகள்.
உறவுகள் ட்ரஸ்ட், உறவுகளுடைய அறக்கட்டளை.
ம்
உங்களுக்கு யூடியூபே ஆயில
சார், உங்கள் நேம் சார்? சார் ஆ காளி காளி தகமத்.
ஏனேமா காலித், காலித் அகமது,
உறவும் க உதவும் கரங்க உறவும் ட்ரஸ்ட் எங்கே சார் இருக்குது?
உறவுகள் ட்ரஸ்ட். நாங்கள் சூளைமேடு.
சோலைமேடில். இது மாதிரி ஆதரவு இல்லாதவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம், ஃபுல்லாக இவங்களை ரெஸ்கியூ பண்ணி அவங்க ப்ராப்பர் ஹோமில் வரும்.
அன்னோன் பாடி எடுக்கிறவரும் அவங்க தான்.
ஆ ஓகே.
நிறைய அன்னோன் பாடி எல்லாம் எடுத்து இவர் தான் அடக்கம் பண்ணுவாங்க.
அன் அன்னோன் பாடியெல்லாம் கூட எடுக்கிறீங்களா?
ஆமாம்,
எஸ், அன்னோன் பாடி ஃபுல்லுமே இவர் தான் எடுத்து பார்த்துட்டு இருக்காரு.
ஓகே ஓகே சார். உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுறது, அதாவது இது மாதிரி ஏதாச்சுன்னா உங்களை காண்டாக்ட் பண்ண.
இல்லை மேக்ஸிமம் இந்த நம்பர் கூப்பிட்டாலே இவங்களே எங்களுக்கு அப்டேட் கொடுத்துருவாங்க.
ஆ okay okay
Chennai காக்கும் கரங்களுக்கு தகவல் சொல்லிட்டாரா?
ஏன்னா போலீஸ் மூலம் தான் வருவோம்.
ah okay
பப்ளிக்கு எங்களுக்கு கால் பண்ணாலே எங்களுக்கு தகவல் சொல்லுவாங்க, வந்துடும்.
okay sir, thank you sir.
Thank you, thank you.
சரி, இப்ப இவர் எங்க இருக்கு?
இது விச்சூர் போது மேடம் அன்பகம்.
Sir thank you.
Thank you.
நான் எதுனா கால் பண்றாங்க இன் பண்ணிட்டு எனக்கு
Thank you brother.
Ah okay, அதான் எல்லாம் வந்துடும்.
photo photo மட்டும்.
இப்படி இருந்தவரை இப்படி மாற்றிட்டாங்க. காவல்துறைக்கு நன்றி.